வணக்கம். திருப்போரூர் முருகன் துணை. ராஜயோகம் யாருக்கெல்லாம் ஏற்படும்? ராஜயோகம் சொன்னா ராயல் பிளானட்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், சனி, குரு இவர்களால் ஏற்படக்கூடிய யோகங்கள் ராஜயோகங்கள். கேந்திரஸ்தானங்களில் ஒன்று நாலு ஏழு பத்தில் கிரகங்கள் உட்கார்ந்தாலும் ராஜயோகம் ஏற்படும். அப்ப ராஜயோகம் ஏற்படுறதுக்கு காரணமான இந்த நாலு கிரகமும் சூரியனை குரு பார்த்துட்டார். நட்பாவோ ஆட்சியாவோ உச்சமாவோ இருந்து குரு பார்வையோட இருந்துட்டா அவனுக்கு ராஜயோகம் கண்டிப்பா இருக்கு. அதே மாதிரி சனியை குரு பார்த்துட்டாரு, ராஜயோகம் இருக்கு. சனி ஆட்சி உச்சம் பெற்றுட்டாரு, ராஜயோகம் இருக்கு. சனி துலாத்துல உட்காந்துட்டாரு, ராஜயோகம் இருக்கு. சரி, குருவை சந்திரனை பார்த்துட்டாரு, குரு சந்திர யோகம், கஜகேசரி யோகம், இதுவும் ராஜயோகம் தான். குரு மங்கள யோகம், செவ்வாவை வந்து குரு பார்த்துட்டாரு. நிலத்தால சந்தோஷம், சொத்துக்களால சந்தோஷம், அரசாங்கத்தால சந்தோஷம், வெளிநாட்டுல போய் சம்பாதிக்க போறாரு. அதுக்கு கார்மிக் கண்ட்ரோல்னு சொல்லக்கூடிய ராகு ஆமேடம் சுறானண்டு கண்ணியில் அமர்ந்திருக்க பூமேடையில் துயிலும் ராஜயோகம்னு சொல்றாரு. அப்ப இந்த வீட்டுல எல்லாம் ராகு உட்கார்ந்தாச்சுன்னா, ராகு குரு பார்த்துட்டான்னு சொன்னா ராஜயோகங்கள் கண்டிப்பா ஏற்படும். அந்த திசை வரும்போது, இல்ல ஒன்பதாவது திசையோ, இல்ல அஞ்சாவது திசையோ, இல்ல ரெண்டாவது திசையோ நடக்க ஆரம்பிச்ச உடனேயே ராஜயோகம் வந்துடும். பெண்ணால சந்தோஷம், வீடு வாசலால சந்தோஷம், வெளிநாட்டுல போய் பணம் சம்பாதிக்கிறது, அபரிமிதமான சொத்து சேர்க்கை ஏற்பட்டுரும். அப்போ செவ்வாயால கொடுக்கும்போது நிலத்தாலையும், சூரியனால கொடுக்கும்போது அரசாங்கத்தாலையும், குருவால கொடுக்கும்போது பிள்ளைங்களாலையும், பெரிய பெரிய நிறுவனங்கள், கோயில், அந்த மாதிரி வழியில புதையல் வழியில சொத்து சேர்க்கை நிறைய ஏற்படும். அப்ப ராஜயோகம் ஏற்படக்கூடியவங்க எல்லாரும் வண்டி, வாகனம், வீடு, வாசல், சொத்து, சுகங்கள் இவை அனைத்தையும் பெற்று மகிழ்வாங்க. அப்போ ராஜயோகம்லாம் இருக்கும்போது கால சர்பதோஷம் இருக்கு, அதனால பாதிப்பு ஏற்படணும், பயப்பட வேண்டியதில்லை. கால சர்பதோஷம் வந்தாச்சுன்னா ராஜயோகம் இருக்கிறவங்க கோமதி சக்கரம்னு சொல்லக்கூடிய சக்கரங்களை வாங்கி தலையை சுத்தி ரோட்ல மூணு சந்து சேர்ற இடத்துல தூக்கி அடிச்சுட்டு வந்துட்டே இருங்க. இல்லை கோமதி சக்கரம் ஒன்று வாங்கி ஒரு கணையாழி, ஒரு ரிங்கு ஒன்று வெளியில செஞ்சு போட்டீங்கன்னா சர்பதோஷம் ஓடி போயிடும். சர்ப கிரகங்களான ராகு கேதுக்கு போயிட்டு ராகு காலத்துல போய் நெய் தீபம் ஏற்றி செவ்வரி செவ்வரளி புஷ்பத்தால அர்ச்சனை பண்ணும்போது தோஷங்கள் குறைஞ்சிரும். ராஜயோகத்தை அனுபவிச்சு சந்தோஷங்களை நீங்க அனுபவிக்கணுன்றதுக்காக இந்த விஷயத்தை உங்களுக்கு நான் தெரிவிக்கிறேன்.